நம்ம எல்லாம் மறந்த ஒரு ரெசிபியை பற்றி ஒன்று நான் காட்ட போகிறேன். இது வந்து என் மாமியார் பாட்டியம்மா காலத்தில் உள்ள ரெசிபி. ரொம்ப ஈஸியான ரெசிபி தான், அடுப்பெலாம் தேவையே இல்லை. கைப்புளின்னு இதுக்கு பேர். ஓகேயா? உங்கள் பாட்டியம்மா மாதிரிலாம் செஞ்சுருப்பாங்க, கண்டிப்பாக நீங்களும் சாப்பிட்ருப்பீங்க. அப்படி சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு எலுமிச்சங்காய் சைஸ்க்கு புளி எடுத்துக்கிறேங்க. எடுத்து தண்ணி ஊற்றிக்கிறேங்க. இந்த தண்ணியிலே உப்பு நீங்கள் போட்டுடலாம், சீனியும் போட்டுக்கிறலாம். சீனியும் போடலாம், கருப்பட்டியும் போடலாம், நாட்டு வெல்லம் போடலாம், நாட்டு சர்க்கரை என்ன வேணுமோ நீங்கள் போட்டுக்கலாம். உங்களுக்கு நான் தனித்தனியாக காட்டுறதுனால தனித்தனியாக வச்சுருக்கிறேன். ஒரு 8 வெங்காயம், 2 பச்சை மிளகா எடுத்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். அதனால் சின்ன வெங்காயத்தை பொடிசாக கட்டி பண்ணிக்கிறேங்க. பச்சை மிளகா உங்களுக்கு உரப்பு கூடுதலாக வேண்டாம், உரப்பை வந்து கொஞ்சம் கூட போட்டுக்கிறேங்க. கொஞ்சோண்டு வெல்லம் எடுத்துருக்கிறேன், நாட்டு சர்க்கரை, நாட்டு கருப்பட்டி, நாட்டு வெல்லம் எல்லாம் போட்டு இப்போ நான் உப்பு போடுறேன். நீங்கள் உப்போடு சேர்த்து இந்த வெல்லத்தையும் நீங்கள் போட்டுக்கலாம். புளியை நல்லா திக்காக நல்லாவே கரைச்சிக்கிறங்க. இது கூட கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் திக்காக கரைச்சிக்கிறங்க. அப்புறம் சீனியவோ நாட்டு சர்க்கரையோ இதோட மிக்ஸ் பண்ணிடுங்கப்பா. புளி கரைக்கலே நீங்கள் இதெல்லாம் போட்டிங்கன்னா ஒரு வேலை முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அப்புறம் பச்சை மிளகாயை போடுங்க. அதோட சேர்த்து சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா பிணைஞ்சு விட்ருங்கப்பா, அவ்வளோதான். இது வந்து உரைக்கும், புளிக்கும், இனிக்கும், அந்த அளவுக்கு இருக்கும். சரியா? இனிப்பு கூட்டி குறைச்சி நீங்கள் போட்டுக்கிறங்க. நான் இப்போ வந்து கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன், இன்னும் கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கிறேங்க. இது டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட சேர்த்து பருப்பு துவையல் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட கருவாடு சுட்டு சாப்பிட்டீங்கன்னா அதோட அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.